அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கங்க. உங்கள் ஆலினோ நந்தினி பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம கும்பராசிக்கு சேராத காதல் உறவு அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். ஒருத்தர் வந்து ஹார்ஸாக இருக்கிறாங்கன்னா நம்ம சேர்ந்து என்ன ஆகும்னா இந்த இடத்துல ஒரு பிரச்சனை தான் உருவாகும். அந்த மாதிரி ராசியை வைத்து நாம் வந்து நம்ம ஓரளவுக்கு சொல்லிட முடியுங்க. இவங்களோட சேரக்கூடாது திருமண பந்தத்துக்கு அல்லது காதல் உறவு இவங்களோட இருந்த லாங் லைஃப் வராது, கட்டாயிடும். இல்லைன்னா ஒரு ரிலேஷ ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் கூட அது நல்லதாக கெட்டதான்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக நடந்தது. இந்த மூணு வருஷத்தில் யார் யாரெல்லாம் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்திருக்கிறார்களோ அல்லது டிவோர்ஸ் ஆகியிருக்கும் சில பேருக்கெல்லாம், அல்லது சில பேர் எல்லாம் சண்டை போட்டுட்டு வீட்டில் கூட இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாம் வந்து பொருத்தம் கண்டிப்பாக இருக்காது. ஜாதக பொருத்தம் சொல்கிறேன் நான். ஜாதக பொருத்தம் இல்லை, கல்யாணம் பண்ணி இருப்பீங்க, தோஷங்கள் இருக்கும். முக்கியமாக கலஸ்தர தோஷமோ அல்லது தார தோஷமோ இருக்கும். அதோட நீங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து நடக்கக்கூடிய காலகட்டத்தில் க உங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கும். சச்சரவுகளாகி பிரிந்து இருப்பீங்க. சில பேருக்கு சில வந்து பிரிஞ்சே இருப்பாங்க, வழக்கு போய் போயிட்டுருக்குங்க. இன்னொருத்தருக்கு இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளவு காலத்தில் சில பேர் வழக்கு போய் இருப்பாங்க. இந்த மாதிரி உறவு நிலை ஏன் கெடுது அப்படின்னு அவசர கதியில் திருமணம் செய்கிறது தான். அடுத்தது சேராதவங்களோடு சேரக்கூடாது. சேர்ந்ததாக இருக்கிற நிம்மதி மட்டும் போகாது, நம்ம கையில் இருக்கக்கூடிய பொருள், பணம், வசதி வாய்ப்புகள் எல்லாமே இழந்துட்டு நிற்கக்கூடிய நிலை ஏற்படும். அதனால தான் சேராத இடம் சேர்ந்து வச்சிங்க அப்படின்னா நிம்மதியும் தொலைத்து வாழ்க்கையும் இழந்தவங்க நிறைய பேர். சில பேரை வாழ்க்கையில் நல்லா டெவலப் ஆனவங்க நிறைய பேர். சில பேரை தொட்டு வீழ்ந்து இருப்பாங்க நிறைய பேர். இதை இதற்கெல்லாம் வந்து நம் வாழும் மனிதர்களே நம்ம எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். நாம் எங்கேயும் போய் தேட தேவையில்லைங்க. திருமண பந்தத்திற்கு இணையக்கூடாத ராசிகள் குறிப்பாக அந்த விஷயத்தில் இதை ம நாம் வந்து இந்த பதிவு வந்து பார்க்குறோம். இப்போ முதல்ல கும்பராசி எந்த ராசியோடு இணையக்கூடாது அப்படின்னா கடகராசி. இந்த கடகம் அப்படிங்கிறது சசகமாக வரும், ஆறாம் பா பாவகமாக வரும். குடும்பத்துக்கு இப்போ பொதுவாகவே இந்த ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை தான். ஆனால் இவங்களோட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் தவிர்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தவிர்க்க முடியாத மாதிரி ஒரு காதல் கூட வந்திருக்கும். நீங்கள் பார்க்குறீங்கன்னா, ஒருத்தரை பார்க்குறீங்கன்னா அவங்க கடகராசியாக இருந்தாங்கன்னா சடனாக காதல் செட் ஆகிடும். பரவாயில்ல, நமக்கு காதல் செட் ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் ஒரு வருஷம் ஓடி போயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காதல் பிரேக்கப் ஆகும், சூழ்நிலை ஏற்படுத்தும். சில பேருக்கெல்லாம் வந்து திருமணம் வரைக்கும் போகும்போது சிம் சிம்மராசியை பார்த்தும் வேண்டாம் அப்படின்னு கூட சொல்லி வந்துடுவீங்க. தேடி வந்து உங்களோட செட் ஆகும். சிம்ம ராசியாக இருந்தால் கூட கும்பம் என்பது காற்று ராசி, சிம்மம் என்பது நெருப்பு ராசி. ஒன்றை ஒன்று ஈர்க்கும். அதனால் வந்து உங்களுக்கு கர்மா உங்களுடைய விதியை யார் மூலம் நீங்கள் வந்து கழிக்கணும்னா இந்த மாதிரி நெருப்பு ராசி மற்றும் காற்று ராசிகளாக வரக்கூடிய ராசிகள் மூலம்தான் கழிக்க முடியும். அந்த வகையில் உங்களை சுற்றி உறவுகள் அது வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கட்டும், அல்லது கணவனாக இருக்கட்டும், அல்லது மனைவியாக இருக்கட்டும், அல்லது பிள்ளைகளாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு முக்கியமான ரிலேஷன்ஷிப்பில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சிம்ம ராசி, தனுசு ராசி, மேச ராசி, துலாம் ராசி, மிதுன ராசி, கும்பராசியே இந்த மாதிரி உறவுகள். கன்னிராசி, கன்னிராசி நிலம் ராசி தான். ஆனாலும் இவங்களுக்கும் உங்கள் உறவு லிஸ்ட்டில் வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சிம்ம ராசியை நீங்கள் ஏன் தவிர்க்கணும்? சம சப்தம ராசிகளில் திருமணம் செய்யும்போது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இங்கே அப்படியே இருக்கும். இதில் வந்து ரொம்பவுமே வந்து பொருத்தம் பார்க்கணும். சிம்மராசியை நான் இவங்களை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா ரொம்ப டீப்பாக ஜாதக பொருத்தம் பார்த்து ஜாதகத்தில் தோஷங்கள் இல்லாத பட்சத்தில் தசாபுத்தி நல்லதாகவே நடக்குதுன்னா பிரச்சனை கிடையாது, நல்லாவே இருப்பீங்க. சிம்மராசி நீங்கள் கல்யாணம் பண்ணனா கடகராசியை நீங்கள் நல்லது. இப்போது இப் உங்களுடைய கர்மாவை சிம்மராசி மூலமாக கழிக்க முடியும். இந்த ராசியை நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னா நூறு பர்சன்டேஜ் வந்து யோசித்து பண்ணுங்கள். சப்போஸ் வந்து தசாபுத்தி ரெண்டு பேருக்கும் அடுத்து ஒரு பத்து வருஷத்துக்கு எப்படி இருக்குன்னு பிரச்சனை இல்லாமல் பத்து வருஷம் போய்கிட்டா சரி. இல்லாத போது அல்லது ஒரு ஏழரை சனியோ அல்லது ஜென்ம சனியோ, சனியில் ஜென்ம சனி, பாத சனி, அஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டத்தில் நமக்கும் நம்ம கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் தசாபுத்தியும் சரியில்லைன்னா இப்போ நீங்கள் கடகராசி கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா பிரிவுகளை ஏற்படுத்தும். அதனால தான் சொல்கிறது கடகத்தை தவிர்த்துருங்க, சிம்மத்தை கன்சிடர் பண்ணலாம். பொருத்தம் அதாவது உங்களுக்கு ரெண்டு ஜாதகத்துலேயும் பொருத்தங்கள் இருக்கும் பட்சத்தில் கன்சிடர் பண்ணிக்கலாம். சிம்மத்தை பொறுத்த வரைக்குமே இணையக்கூடியது இருக்கக்கூடியது. அந்த வகையில் சிம்மத்தை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது இந்த கும்பராசி நிலம் ராசியாக வரக்கூடிய கன்னி ராசியோடு நீங்கள் வந்து அதாவது கும்பத்துக்கு கன்னி வந்து பார்த்திங்கன்னா எட்டாவது வீடு. ஆனால் ராசி அதிபதி பொருத்தம் இருக்கும். மிதுனம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் பாவகம். அந்த மிதுனம் கன்னியும் ஒரு நிலையில் புதனுக்கு சனி நட்புற நட்புன்றதுனால இந்த கன்னி ராசிக்காரவங்க கும்ப ராசியை லவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. அதாவது ஒன்று ஏதோ ஒரு வகையில் காதல் ஏற்படும். ஆனால் காதல் ஏற்ப பின்னாடி அது சேராத காதல் மாதிரி தான் ஏற்படும். காதல் ஏற்பட்டும் பட் சேர்ந்த சேர்ந்தவங்களையும் பிரித்து சூழ்நிலை ஏற்படுத்தும். ஏன்னா குடும்பத்துக்கும் சஸ்துகம் ஒரு பிடிவாத குணத்தோடு கும்பராசிக்காரவங்க கன்னிராசிக்காரவங்களும் டென்ஷன், கோபம், முன்கோபம் இருக்கும். அப்போ இருவரும் இணையும் போது திருமண பந்தத்தில் சில சிக்கல்கள் வரும்.
ஒரு பத்து ஜாதகத்துப்படி நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் தப்பிச்சிங்க. இதை பார்க்கும்போது ஒரு பொதுவான பலன்தான் வந்து ஜாதகத்தை நான் போய் பார்த்துட்டுக்கலாம் சொல்லுங்கள். இந்த ராசிக்கு சேரும்போது இப்போ கன்னியோ மிதுனமோ நீங்கள் சேர்றீங்க அப்படின்னா ஜாதகம் பொருந்தது இருந்தால் நீங்கள் சேரலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நீர் ராசியாக இருக்கக்கூடிய ராசியை தவிர்க்கிறது நல்லது. முக்கியமாக மீன ராசியை தவிர்க்கணும், கடக ராசியை தவிர்க்கணும். அதே போல் விருச்சிக ராசியையும் வந்து தவிர்க்கணும். மற்ற ராசியெல்லாம் நீங்கள் பார் பார்க்கலாம். அதோடு சேர்த்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தை எடுத்துட்டு வாழ்க்கை துணை ஜாதகத்தையும் கன்சிடர் பண்ணி எடுத்து பார்த்து பொருத்தம் இருக்கும், தோஷங்கள் இல்லை அல்லது இந்த தோஷம் செவ்வாய் தோஷம் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பார்த்துட்டாங்க அப்படின்னா ஒரு சரியான பொருத்தம் இணைவு என்பது உங்களுடைய லைஃப்பில் நிம்மதியை கொடுக்கும். கல்யாணம் கஷ்டப்பட்டு பண்ணி அதுக்கப்புறம் நிம்மதி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பணமும் போச்சு, நேரமும் போச்சு, நிம்மதியும் போச்சு, வாழ்க்கையும் போச்சு, இந்த மாதிரி இருக்கும். கரெக்டாக கல்யாணம் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பொருத்தம் பார்த்து பிரயோஜனம் கிடையாது, நிம்மதியாக வாழலாம். அதுதான் நான் சொல்ல வர்றது. ராசியை பொறுத்த வரைக்கும் இருதாரம் ஏற்படும் ரொம்ப அதிகமாக. காலபுருஷ தத்துவத்தில் பதினொன்றாம் பாவகம் இந்த கும்பராசியின் அதிபதி சனி பகவான். அதாவது இவங்க வந்து பிறப்பிடமிட்டு வெளியூரிலேயே வெளி மாநிலத்திலேயோ பிழைக்கக்கூடியவங்க. நல்ல நிதானமாக செயல்பட்டு வெற்றியை காண்பாங்க. எப்பவுமே பார்த்திங்கன்னா வெற்றியாளர்களுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடியவங்க கும்பராசி. நிறைய ஐடியாக்கள் இருக்கும், மனசுலேயே அந்த ஐடியாக்களை வச்சுருப்பாங்க. செயல்படுத்துறது தான் கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். செயல்படுத்தினா சக்ஸஸ் அடைவாங்க. மனசில் எவ்வளவுதான் சோகங்கள் இருந்தாலும் கொட்டி கிடந்தாலும் வெளி நான் காட்டிக்க மாட்டாங்க. சிரித்த முகத்தோடு தான் இருப்பாங்க. ஒரு கரெக்டாக வந்து இருக்கும். அதாவது அச்சு பிசகாமல் பேசுவாங்க. யாருக்கிட்டேயும் வந்து அதிகமாக பேச மாட்டாங்க, கம்மியாக பேச மாட்டாங்க. காரியவாதின்னு சொல்லலாம் கும்பராசி. அதே போல் கும்பராசிக்காரவங்க உழைப்பாளிகளாக வரக்கூடியவங்க. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை ஜெனரலாக சொல்கிறேன். கும்பராசியோட வாழ்க்கை துணையின் மறுபக்கம் பாருங்கள், டீட்டெயிலாக வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். அதாவது நினைக்கக்கூடியவங்க கொஞ்சம் பிடிவாதம் இவங்களுக்கு இருக்கும். ஆனால் இவங்களோட வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் எதுலேயும் வேகம், அவசரம், செயல்படக்கூடியவங்க, கோபம் இருக்கும், டாமினேட் பண்ணுவாங்க. வாழ்க்கை துணைவர் இவங்களை டாமினேட் பண்ணுவாங்க. அதே போல் வாழ்க்கை துணைவரின் உறவுகள் வகையில் தாயார், அதாவது மாமியார் இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நாத்தனார் இந்த வகையில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். பிரிந்தே இருக்கிற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதே போல் காதல் திருமணம் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. கும்பராசியில் பிறந்தவங்க இங்கே வந்து சதயம் நட்சத்திரத்தில் நான்கு பாதங்கள் இருக்குது. நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் இவர் வந்து புரட்டாசி ந பூரட்டாதி நட்சத்திரத்தில் கூட காதல் திருமணம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பகைச்சிக்கிட்டு போய் கூட காதல் திருமணம் பண்ணக்கூடிய, பெற்றோரை விட்டுட்டு போய் கூட காதல் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க காதல் திருமணம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கல்யாணம் பண்ணுறது, அந்நியர்களால் ஆதாயம் பெறுறது போன்றவை எல்லாம் ஏற்படும். இந்த திருமண வாழ்க்கை எந்த அளவுக்கு இவங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்கும் அப்படின்னா, மேரேஜுக்கு பின்னாடி ஒரு வந்து பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தோஷங்கள் இருக்கும் பட்சத்தில், இல்லாத பட்சத்துலேயும் பார்த்திங்கன்னா தனித்து இருப்பாங்க. சில நேரங்களில் இந்த மாதிரி ஜென்ம ராசி கோச்சாரத்தில் வரும்போது பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்காரவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் வந்து எதுலேயுமே வந்து போல்ட்டாக செயல்படக்கூடியவங்க, ஆளுமை திறன் அதிகம், அவங்களுக்கு தனக்குன்னு சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே போல் அதை வந்து கேட்டுக்கிட்டால் பிரச்சனை இல்லை, அப்படி இல்லைன்னா பிரச்சனை வரும். பிரச்சனையே அப்போ வந்து நீங்கள் வந்து வாழ்க்கை துணை ரொம்ப கவனமாக இருக்கணும் அவங்கக்கிட்ட. மீனராசியை கன்சிடர் பண்ணிங்கன்னா அது ஒரு சசஷ்டகம், அதாவது மீனம் கும்பமும் சகஸ்டகம். அப்போ உங்களுக்கு வந்து இது வந்து மேட்ச் ஆகுது. மீனராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து போல்ட்னஸ் இருக்கக்கூடியவங்க தான் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க, மற்றவங்களை டாமினேட் பண்ணக்கூடியவங்க தான் மீனராசிக்காரவங்க. பிடிவாதமாக இல்லை நான் என்னுடைய வழியில் தான் போவேன்னு இருக்கக்கூடியவங்க. அப்போது அது ரெண்டு பேரும் பிரச்சனைகளும் வரும். விருச்சிகமும் செட் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிகம் வந்து செவ்வாயின் வீடு, கும்பம் வந்து சனியோட வீடு. அதாவது கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஒத்து போகாத குணமாக தான் ரெண்டு பேருக்கும் இருக்குமே. கோபம், பிடிவாதம், டென்ஷன் இருக்கும். விருச்சிக ராசி நண்பர்கள் கோபம் அதிகமாக இருக்கும். அதே போல் அவங்களுக்கு எமோஷ்னல் எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கும்பராசிக்காரவங்க கலகலப்பாக பேசக்கூடியவங்க. அது வந்து விருச்சிக ராசிக்கு செட் ஆகாது. அப்போ ஒரு பிரிவினை வரும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் லைஃப் வந்து ஒத்துப்போகாத குணங்கள். செவ்வாயும் சனியும் சேராது, பகை கிரகங்கள். அப்போ அந்த வகையில் ஒரு பகையாளி போலவே வாழ்ந்துட்டு அந்த மாதிரி சூழ்நிலை கூட ஜாதக பொருத்தமும் இல்லாத இருக்கும். அப்போது விருச்சிகம் வந்து தவிர்க்கிறது நல்லது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் மகர ராசிக்கு சொல்லும்போது கும்பத்தை கூட வந்து சஷ்டம் தான். இப்போ ஒரே உரையில் ரெண்டு கத்தி இருக்கக்கூடியது போல், அதனால் மகரத்தையும் தவிர்க்கிறது நல்லதான். மற்றபடி மற்ற ராசிகளை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அதாவது மேசம் சிம்மம், மேசம் சிம்மம் தனுசு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துலாம் கும்பமே. கும்பமே நீங்கள் வந்து இப்போ சப்போஸ் வந்து நீங்கள் சதயம் நட்சத்திரம், நீங்கள் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் பார்க்கலாம். ஒரே நட்சத்திரமாக இருக்கக்கூடாது. அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ சப்போஸ் நீங்கள் கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தில், ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிசம் நட்சத்திரத்தில், கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்தோடு சேர முடியாது. சேர்ந்தால் ரஜ்ஜு பொருத்தம் வராது. அடுத்தது நீங்கள் அவிட்ட நட்சத்திரம் கடகராசியை முழுமையாக தவிர்த்துருங்க. அடுத்தது சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்னா நீங்கள் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம், துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களோடு சேர்ந்தால் ரஜ்ஜு பொருத்தம் வராது, பிரச்சனை தான். அதை தவிர்க்கிறது நல்லது. நட்சத்திரத்தை வகையில் சொல்கிறேன். அதே போல் நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரமாக இருந்தாக புனர்பூசம் நட்சத்திரம், இந்த ராசி விசாக நட்சத்திரம், துலாம் ராசி விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் விருச்சிக ராசி, இதையெல்லாம் தவிர்க்கிறது நல்லதுதான். ஏன்னா இது வந்து ரஜ்ஜு பொருத்தம் வராது. அதாவது நட்சத்திர பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தம் முக்கியம், அது பார்த்துக்குங்க. முக்கியமாக நீங்கள் தவிர்க்கிறது கடகராசி, அடுத்து விருச்சிகம், அடுத்து மீனம். அதே போல் இந்த கன்னிராசியை தவிர்க்கிறதும் நல்லது தான். அதனால் வந்து நம்ம எடுத்த உடனே செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக செலக்ட் பண்ணிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து நல்ல முறையில் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப்.